மூன்று இளைஞர்கள் டூவீலர் பைக்ல வேகமாக வந்து செல்போன்கள் வழிப்பறி செய்தனர். போலீசாருக்கு தகவல் கிடைத்ததும் அந்த மூன்று இளைஞர்களை விடாமல் துரத்தி பிடித்து கைது செய்த சிப்காட் போலீசாருக்கு இன்று காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் பாராட்டு தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி நவம்பர் 3. தூத்துக்குடி மாவட்டத்தின் சிப்காட் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் நடைபெற்ற வழிப்பறி வழக்கில் துரிதமாக செயல்பட்டு சம்பந்தப்பட்ட மூன்று எதிரிகளை கைது செய்த சிப்காட் காவல் நிலைய போலீசாருக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் இ.கா.ப நற்பணி சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். இது பற்றிய செய்தியாவது: நேற்றைய தினம் 2 நவம்பர் 2025 மாலை சிப்காட் நேதாஜிநகர் பகுதியில் ஒரு இளைஞர் நடந்து சென்று கொண்டிருந்த போது இருசக்கர வாகனத்தில் வந்த மூவர் அவரை நிறுத்தி பேசுவது போல நடித்து தங்கச் செயினை பறிக்க முயன்றுள்ளனர். இதனை எதிர்த்த அந்த இளைஞரிடம் இருந்து அவர்கள் செல்போனை பறித்து தப்பி ஓடினர். இந்த தகவல் உடனடியாக சிப்காட் காவல் நிலையத்துக்கு தெரிவிக்கப்பட்டது. சார்பு ஆய்வாளர்கள் ரத்தினவேல் பாண்டியன் மற்றும் சண்முகசுந்தரம் தலைமையிலான காவல்துறை அணி துரிதமாக சம்பவ இடத்துக்கு வந்து விசாரணை நடத்தினர். அப்போது மீளவிட்டான் காட்டுப்பகுதியில் மூன்று பேர் சந்தேகத்திற்கிடமாக ஓடுவதை கவனித்த போலீசார் துரத்தி அவர்களை பிடித்து விசாரித்தனர். விசாரணையில் அவர்கள் ஜெகநாதன் மகன் ஜெயானந்த் 21, முருகேசன் மகன் ஜான்சன் 24, சோனிராஜா மகன் சண்முகவேல் 19 என்பது தெரியவந்தது. மூவரும் தூத்துக்குடி மீளவிட்டான் மற்றும் கிருஷ்ணராஜபுரம் பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் எனவும் சம்பவத்தில் பயன்படுத்திய cell phone அவர்களிடம் இருந்து பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மேற்படி எதிரிகளை துரத்தி பிடித்து கைது செய்ததற்காக சிப்காட் காவல் நிலைய போலீசாரின் வீரத்தையும் துரித நடவடிக்கையையும் பாராட்டி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் இ.கா.ப நற்பணி சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார். thoothukudi leaks செய்தி சிறப்பு.